ஹாய் ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து நம்ம டயர் ஒர்க் தான் பார்க்க போகிறோம். அந்த டயர் ஒர்க்கில் பேஸ் வந்து நம்ம கை ரோப்பிங்காக தான் பண்ண போகிறோம். ரோப்பிங் என்ன சொல்லும்போது, இப்போ நான் டெமோக்கு ஒன்று சில விஷயம்லாம் செய்கிறேன், அந்த டெமோக்கு நீங்களும் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து டயர் வந்து தூக்கி போடுறது தான். தூக்கி போடுறது வந்து ஈஸியாக இருக்கும், அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆப் ஸ்டெப் கொடுத்துட்டு பாடி வந்து ஃபுல்லாக வச்சுட்டு இப்படி தூக்கி போடணும், பிடிச்சி தள்ளுவோம். இது மாதிரி ஒரு ஒரு ஐம்பது மீட்டர் அந்த மாதிரி போடுங்க. ரெண்டாவது ஒர்க் அவுட் இது மாதிரி சென்டரில் நின்று அந்த டயரில் சென்டரில் நின்று இந்த பகுதி வந்து கை நல்லா டைட்டாக பிடிக்கணும். இதை தூக்கி தூக்கி வைக்கிறதே ஒரு ஒரு செகண்ட் ஒர்க் அவுட்டு. பாருங்க, நின்றுட்டு இது பண்ணுறதே செகண்ட் ஒர்க் அவுட் தான். இந்த மாதிரி செகண்ட் ஒர்க் அவுட் வந்து இதில் வந்து கம்மி கம்மியாக செய்யுங்க, ஹிப் பெயின் வரும், உஷாராக சேஃப்டியாக செய்யுங்க. இதில் வாக்கிங் தூக்கிட்டோம், நடக்கணும். இது மாதிரி ஒரு டுவெண்ட்டி மீட்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறது வாக் பண்ணுங்க. அதுக்கு பின்னால் இந்த டயரில் வந்து பேஸ் பண்ணி வந்து நாம் பண்ணிவிட்டு நிப்பாட்டிட்டு இது டவுன் பொசிஷன் உள்ளே போயிட்டு திரும்ப தள்ளிட்டு திரும்ப தூக்கிடணும், திரும்ப உள்ளே போகணும், இது புஷ் பண்ணிடணும் கீழே. இது வந்து ஃபோர்த் ஒர்க் அவுட் கம்ப்ளீட் ஆச்சு. Okay, fourth work complete. Fifth work out சொன்னால் நம்மளுடைய ஹேண்ட் பகுதியில் வச்சுட்டு ரொட்டேஷன் ஆப்பணும். பாருங்க, இந்த கை ஆப்போசிட் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக மாற்றி மாற்றி வைக்கணும். பாருங்க, இந்த கை மாற்றி மாற்றி வைக்கணும். இதே இந்த அப்படியே இந்த கால் பகுதி வந்து புஷ்அப் ஸ்டைலில் போயிட்டே இருக்கணும். வந்து ஃபிஃப்த் ஒர்க் அவுட் இந்த இந்த ஃபிஃப்த் ஒர்க் அவுட்டும் செட்டு வந்து இது மூணாவது செட்டு, மூணாவது வீடியோ போட போகிறேன். ஃபஸ்ட் வீடியோ போட்டிருக்கேன், செகண்ட் வீடியோ போட்டிருக்கேன், இது தேடாத மூணாவது வீடியோ கண்டிப்பாக போய் பாருங்கள். இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோட சேனலில் mani coach சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான வீடியோ இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. உங்கள் coach Mani. Thank you, bye.